வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி மேற்கு நோக்கி பயணித்தாலும் தமிழகத்துக்கு இந்த நிகழ்வால் எந்த பயனும் இல்லை. மேலும் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே வருகிற நாட்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும். வெயில் மட்டுமே தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் மீண்டும் தமிழகத்தில் மழை என்பது மே மாதம் 1ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 1ஆம் தேதி விட 2ஆம் தேதி, 2ஆம் தேதி விட 3ஆம் தேதி என்று படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து காற்று தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக பயணிக்கும். இருவேர் காற்று சந்திப்பு என்பது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் முதலில் மழையை தொடங்க இருக்கிறது. இருவேர் காற்று சந்திப்பு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே முதலில் வெப்பச்சலன மழை மே 1ஆம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 1ஐ விட 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 2ஐ விட 3 மேலும் படிப்படியாக மத்திய மாவட்டங்கள் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை முன்னேறி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை என்பது மே 1ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் திருச்சி, கரூர் இந்த இடங்களில் பெரும்பாலும் 42 டிகிரி செல்சியஸ் தொடர்ந்து வெப்பநிலை இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்கள் ஈரோடு மாவட்டத்துக்கும் ஓரிரு நாட்கள் 42, 41 டிகிரி என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், அரியலூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ், ஓரிரு இடங்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். கடலோர மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மத்திய மாவட்டங்களுக்கு 42 டிகிரி செல்சியஸும், ஓரிரு மாவட்டங்களில் 41 டிகிரி செல்சியஸும், தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. குறைவான வெயில் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கடல் ஓரங்களிலும் மட்டுமே குறைவான வெப்பநிலை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பெரும்பாலும் தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, கோட்டை, ரத்னபுரி, சிலாபம் இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்கள் பொறுத்த பெரும்பாலும் அனுராதபுரம், புத்தளம், மன்னார் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில், மத்திய மாகாணங்கள், மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான மழை கிடைத்தால் வருகிற நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்போது திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்கள், திரிகோணமலை, முல்லைத்தீவு, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு மே 1ஆம் தேதி முதல் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு மே 1ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, தம்புள்ளை, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மே 1ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னதாக பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்தே கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகரித்து காணப்படும். மே 1ஆம் தேதி முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மே 1ஆம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மே 1ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.